சகோதரர்களே, இந்த காணொளியானது பெற்றோர்களுக்கான ஒரு முக்கியமான ஒரு காணொளி. நல்லா கவனிங்க. நம்ம பெற்றெடுத்த பிள்ளைகள் சரியாக கவனிக்கிறோமா என்று நீங்களே சிந்திச்சு பாருங்கள். பாருங்கள், ஒரு நாட்டில் நடந்த ஒரு சம்பவம். சைனான்னு நினைக்கிறேன். இரண்டு பிள்ளைங்க வந்து ரோட்டில் விளாண்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா இன்றைக்கி பல பேர் பெற்றோர்கள் வந்து பிள்ளையை கவனிக்கிறதே கிடையாது. அங்கே பாருங்கள், அந்த சிறுவர்கள் வந்து அட்டைப்பெட்டியில் போத்திக்கிட்டு விளையாடுறாங்க. ஒரு கார் வந்து மேலே ஏற்றிட்டு போயிடுச்சு. அந்த பையன் எந்திரிக்க மாட்றான். என்னாச்சுன்னு தெரில, இறைவன் தான் காப்பாற்ற வேண்டும். வாகன ஓட்டுநர் மீது எந்த தவறும் கிடையாது. ரோட்டில் சாதாரண அட்டைப்பெட்டி கிடக்குன்னு சொல்லிட்டு தான் அவர் போகிறாரு. இந்த மாதிரி விபரீதம் நடந்திருக்கு. இது என்ன காரணம், யார் காரணம்னா, முக்கிய காரணம் இதுக்கு வந்து பெற்றோர்கள் தான் முக்கிய காரணம். தயவுசெய்து பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் பிள்ளைங்களை பாதுகாப்பாக வளங்க, கண்காணிப்பாக வளங்க. எப்போதுமே பிள்ளைய வந்து கரைச்ச பண்ணுறான், சல்லை பண்ணுறான், சேட்டை பண்ணுறான்னு சொல்லிட்டு வெளியில் விட்டுறாதீங்க, கண்காணிங்க. ஏன்னா பல பேரை பல இடத்துல அது மாதிரி பார்க்குறோம். பிள்ளைகள் எத்தனையோ பிள்ளை இறந்து போயிருக்கு. கிணத்துல விழுந்து இறந்து போயிருக்கு, குளத்துல விழுந்து இறந்து போயிருக்கு. அதெல்லாம் வந்து எத்தனையோ பேர் இன்றைக்கி பிள்ளை இல்லாமல் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. பிள்ளையை பெற்றெடுத்தவங்கள் கண்காணிப்போடு அரவணைப்போடு வளங்க. அதுதான் உங்களுக்கும் பாதுகாப்பு, பிள்ளைங்களுக்கும் பாதுகாப்பு.